நான் படிக்காத புத்தகத்தை தருபவன் சிறந்த நண்பன் என்ற வாக்கியத்திற்கிணங்க விரைவில் அமையவிருக்கும் ICC பொது நூலகத்திற்காக தமிழ் மக்கள் அனைவரும் அறிவு பசியை தீர்க்கும் வகையில் வேண்டுமான புத்தகங்களை கொடைகளாக ICC பொது நூலகத்திற்கு வழங்கலாம். நாம் வழங்கும் புத்தகங்களின் மூலம் பலரின் அறிவு பசியை தீர்க்கும் வாய்ப்பை நாம் பெற முடியும். இக்கொடையின் முன்னுதாரணமாக கத்தாரில் இயங்கி வரும் பல தமிழ் அமைப்புகளின் ஒன்றான நமது முத்தமிழ் மன்றம் சார்பில் கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை இந்த சேவையை தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக 11 மேற்கணக்கு நூல்கள், 18 தொகுதி, 22 நூல்கள் மற்றும் பொன்னியின் செல்வன் 5 தொகுதிகள் வழங்கப்பட்டது. மேலும் பொதுமக்கள் மற்றும் முத்தமிழ் மன்றத்தின் உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள் நூலகத்திற்கு புத்தக கொடையை வழங்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம் என்று வேண்டுகோளையும் விடுத்துள்ளனர். விரைவில் அமையவிருக்கும் இந்நூலகத்திற்காக தமிழ் புத்தகங்களை நீங்கள் கொடையாக கொடுக்க விரும்பினால் திரு மோகன்குமார் அவர்களை 33498767 என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறலாம். ஒரு புத்தகத்தை தொடுகிற பொழுது நீ ஒரு அனுபவத்தை தொடுவாய். எப்பொழுதும் வாசி, புத்தகங்களை நேசி என்ற வேண்டுகோளுடன் ல ஊடகத்திலிருந்து தாரிணி சிவபாக்கியராஜன். நன்றி.